தமிழகத்து இஸ்லாமியர்களை பற்றிய ஒரு ஆய்வு தொகுப்பு தான் இது. வாழையடி வாழையாக வளர்ந்து வந்துள்ள தமிழக இஸ்லாமியர்களின் வரலாறு அப்படிங்கிறது கடந்த ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளை அடக்கியுள்ள ஏடு. எத்தனையோ துறைகளை எடுத்து சொல்லுகிற அந்த ஏட்டிலே அவர்களது tamil தொண்டு என்பதும் ஒரு மிக சிறப்பான பகுதி. அதனை வரலாற்று பார்வையில பகுத்து பார்ப்பது அவசியமான ஒன்று. பொதுவா பிற்கால பாண்டியரது பெருமை மிக்க ஆட்சியில tamil குடிகளாக விளங்கிய சிறுபான்மை தமிழக இஸ்லாமியர் அரசியல் ஊக்குவிப்புகளால உயர்ந்து வாணிப சிறப்போட சமுதாய சிறப்பையும் பெற்றாங்க. அது வரைக்கும் ஆங்காங்கு அஞ்சு வண்ணங்கள்ல தனித்து ஒதுங்கி வாழ்ந்தவர்கள் நாளடைவுல பெரு நகர்களிலும் குடியேறி பிற பகுதியினரிடம் கலந்து வாழும் வாய்ப்பை பெற்றாங்க. வாணிப சாத்துக்களினாலும் அரசியல் பணிகளினாலும் tamil மொழியுடன் அவர்கள் கொண்டிருந்த தொடர்பு அதனை கற்று தேர்ந்து தெளியும்படி செய்தது. ஏற்கனவே அவர்களது தாய்மொழியான அரபும் பார்சியும் காலப்போக்குல தொடர் மொழியாகிவிட்டது. அவர்களது வழிமொழியான tamil மொழி அவர்களது வாய்மொழியாகி பின்னர் தாய்மொழியாக வாய்த்து விட்டது. அதனால இஸ்லாமிய சமய சிந்தனைகளை, இறை மறையியல் கருத்துக்களை தமிழக மக்களிடம், குறிப்பா சொல்லணும்னா தமிழகத்தின் இஸ்லாத்தை புதிதாக ஏற்றுக்கொண்டவர்கள் tamil மூலம் எளிதில் புரிந்து கொள்ளத்தக்க முயற்சிகள்ல ஈடுபட்டாங்க. அதற்காக அவர்கள் தேர்வு செய்த ஒரே முறை தமிழை அரபு வரி வடிவில் அமைத்து வழங்கியது ஆகும். அதனையே பிற்காலத்துல அரபு tamil என அருமையுடன் சொல்லியே வந்தாங்க. தங்களுக்குள்ள ஓரளவு tamil பயிற்சியை கொண்டு tamil ஒலி வடிவிற்கு இணைய அரபு மொழியில வரி வடிவம் அமைக்கப்பட்டதுடன் இந்த புது tamil tamil மொழியின் உயிர் மெய்களான லா, ஞா, ந, ட ஆகிய எழுத்துகளுக்கு ஏற்ப ஒலி கூறு கொண்ட எழுத்துக்கள் அரபு மொழியில இல்லாததுனால இந்த tamil எழுத்துக்களுக்கு பொருத்தமாக ஒலிக்கின்ற அரபு எழுத்துக்களுக்கு முன்னும் பின்னும் மேலும் கீழும் சிறு குறியீடுகளை சேர்த்து தக்க ஒலியை உண்டாக்க பயன்படுத்தினாங்க. இதன் காரணமா அரபு நெடுங்கணக்கு எழுத்துக்கள் இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்து ஆறாக உயர்ந்தது. tamil மொழியின் அனைத்து உயிர்மெய் எழுத்துக்களையும் இணைத்து ஒலிக்கும் முறை இதனால உருவாக்கப்பட்டது. இந்த முறையில அரபு சொற்களின் இன்றியமையாத சொற்கள் அவைகளின் அரபு மூல உச்சரிப்பு குன்றாமல் அவைகளின் இயல்பான வளமை, வன்மை, மென்மை, இனிமையும் இணைந்து அப்படியே தமிழ்ல ஒலித்தன. குறிப்பா சொல்லணும்னா அல்லாஹூ, ரசூல், ஆலிம், தலிபா, தரிகா போன்றவை அந்த சொற்கள்ல சில. இத்தகைய முறை தமிழுக்கு புதுமையான ஒன்றாக இருந்தாலும் அன்றைய காலகட்டத்துல இந்திய துணைக்கண்டத்தில் மேற்கு கரையிலும் வங்கத்திலும் அரபிகள் இத்தகைய ஒரு முறையை மேற்கொண்டிருந்தது தெரிய வருகிறது. இதனை போன்று அரபியர்கள் இந்தியாவில் நிலை கொள்வதற்கு முன்னர் கிழக்கு ஆப்பிரிக்க ஜானிய நாட்டுல வாணிப தொடர்பு கொண்டு இருந்தாங்க. அதனால அங்கு வழங்கப்பட்ட சுவாகிலி மொழியையும் பின்னர் மலேசியா, இந்தோனேசியா நாடுகளின் ஜாவி மொழியையும் அரபு மொழி வடிவுல வழங்கி வந்ததை அந்தந்த நாட்டு வரலாறுகளும் தெரிவிக்குது.
திருமறைக்கான விரிவுரைகள், நபிகள் நாயகம் அவர்களது நல்லுரைகளை ஆதாரமாக கொண்ட நடைமுறை விளக்கங்களும் இந்த புதிய வரி வடிவுல தமிழகத்தில் இடம்பெற்றன. இத்தகைய முறையை பதினான்காவது பதினைந்தாவது நூற்றாண்டை சேர்ந்த வைணவ பாஷ்யக்காரர்களும் தமிழகத்துல மேற்கொண்டு இருந்தாங்க. அவர்களது சமய நூலான நாலாயிர திவ்ய பிரபந்தத்திற்கு விரிவான உரைகளை மிகுதியும் வடமொழி சொற்களின் துணை கொண்டு புதிய உரை நடையொன்றுல அவர்கள் வரைந்திருக்கிறாங்க. அவை tamil உரையாக இருந்தாலும் அவைகளின் வரி வடிவம் கிரந்தத்துல உள்ளது. சில உரை ஆசிரியர்கள் இந்த கிரந்த எழுத்துக்களுக்கு இடையில வடமொழி சொற்களையும் அப்படியே வழங்கியிருக்கிறாங்க. இதனை மணி பிரவாள நடையென அப்படின்னு இணைத்து பெயரிட்டிருக்காங்க. நாட்டு விடுதலைக்கு பின்னர் மொழி உணர்வு பற்று காரணமா அண்மை காலத்துல இந்த tamil நடை கைவிடப்பட்டு மறைந்து விட்டிருக்கிறது. எனினும் இதனை ஒத்த அரபு tamil தமிழக இஸ்லாமியரிடையே இன்னும் வாழ்ந்து வருகிறது, வழக்குல இருந்தும் வருகிறது. அரபு மொழியில உள்ள கலை ஞானங்களை அறிந்து கொள்வதற்கு எளிய சாதனமாக தொடர்ந்து பயன்பட்டு வருகிறது. இந்த வகை தமிழில் படைக்கப்பட்ட தொன்மையான ஆக்கங்கள் எதுவோ நம்முடைய இன்று இல்லை. ஆனால் இருநூற்று ஐம்பது ஆண்டுகால வரையறைக்கு உட்பட்ட அரபு tamil நூல்கள் மட்டும் தமிழகத்திலும் ஈழத்திலும் மார்க்க கல்வி பெறும் அரபு கல்லூரி மாணவர்களுக்கு பாடமாக இருந்து வருகிறது. இவைகளுள் வள்ளல் சீதக்காதியின் ஆசானாக விளங்கிய ஞானி சதக்கத்துல்லா அவருடைய இளையரும் அரபு வித்தகருமான ஞானி ஷாம் சிகாபுதீனது அரபு tamil நூல்கள் குறிப்பிடத்தக்கவை. எங்கெனும் தமிழக இஸ்லாமியரின் tamil அரபு தமிழாக வளர்ந்து அடுத்த சில நூற்றாண்டுகள்ல தனித்தமிழாகி காப்பிய தமிழாக மனம் கமல வழி துலக்கியது. இந்த மாதிரி தமிழை தமது தாய்மொழியாக கொண்ட இஸ்லாமியர் அதே காலத்துல பிற சமயத்தினர் பல துறைகளை சேர்ந்த பல நூறு இலக்கியங்களை தமிழில் படைத்திருப்பதை படித்து அறிந்திருக்கிறாங்க. பிற்காலத்துல பௌத்த, சமண, வைணவ சார்புடைய சமய இலக்கியங்களாக அவை பகுக்கப்பட்டு உள்ளது. சமயப்பற்றும் சமுதாய பிடிப்பும் தாய்மொழி தேர்ச்சியும் விஞ்சி ஒளிர்கின்ற அந்த நூல்களை காதார கேட்டு கண் குத்தி படித்து சுவைத்தும் அவைகளின் இனிமையில ஈடுபட்ட அவர்களது இதயம் தங்களது சான்றோர்களையும் சான்றோர் வாழ்வினையும் சொல்லக்கூடிய நூல்கள் தங்களது tamil மொழியில் இல்லையே என ஏங்கி இருக்கிறாங்க. அவர்களது நினைவிலே இனித்து நெஞ்சத்திலே நிலைத்து அதனால எழுந்த ஊக்கமும் நாளடைவில் உருப்பெற்று உயர்ந்ததுதான் இன்று நம்மிடையே எஞ்சி உள்ள இஸ்லாமிய tamil இலக்கிய செல்வங்களாகும். காலத்தின் அழிவுக்கரங்களிலிருந்து தப்பி பிழைத்த ஒரு தொன்மையான பேர் இலக்கியங்கள் எதுவும் தமிழக இஸ்லாமியருக்கு கிட்டவில்லை என்றாலும் பல் சந்தமாலை என்ற பழம் நூலின் எட்டு பாடல்களை மேற்கோளாக கொண்ட களவியற் காரிகையை பேராசிரியர் வையாபுரி பிள்ளை அவர்கள் முதல் முறையாக வெளியிட்டுள்ளார்கள். tamil இலக்கிய உலகிற்கு குறிப்பா சொல்லணும்னா இஸ்லாமிய tamil இலக்கிய பட்டியலுக்கு அணி சேர்க்கும் இந்த பாடல்களை இலக்கிய உலகிற்கு வெளி கொண்டு வந்த அன்னாருக்கு இஸ்லாமியர் என்றென்றைக்கும் கடமைப்பட்டுள்ளனர்னு சொல்லணும். இந்த பாடல்களில் இருந்த பல் சந்தமாலை ஆசிரியரது பெயரும் காலமும் அறிந்து கொள்வதற்கு இல்லை. ஆனால் இதுவரை அச்சில் கொண்டு வரப்பட்ட இஸ்லாமிய tamil இலக்கிய பாடல்களில் தொன்மையானவை இவை என்பதை அறுதியிட்டு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன.
அதோடு தமிழக இஸ்லாமியரது tamil பணிக்கும் இந்த நூல் முன்னோடியாக அமைந்துள்ளது. பொதுவா tamil மொழியின் தொன்னூற்று ஆறு வகையான சிற்றிலக்கியங்களின் பட்டியல்ல பல்சந்தமாலை என்ற பகுப்பும் தொகுத்து கொடுக்கப்பட்டுள்ளது. பதிமூணாம் நூற்றாண்டு இலக்கண நூலான பன்னிரு பாட்டியலில் பல்சந்தமாலை என்ற பகுப்பு பேசப்பட்டுள்ளது. பதினைந்தாவது நூற்றாண்டு இலக்கியமான பிரபந்த திரட்டும் பத்துக்கொரு சந்தம் பாடி பா நூறாக வைத்தல் என பல்சந்தமாலை அணி இலக்கணப்படி வாடல், ஊடல், கூடல் என்ற அகத்துறைகளை அங்கமாக கொண்டு தொகுக்கப்படுவது இந்த பாமாலை. tamil இலக்கியத்துல இத்தகைய பல்சந்த மாலை வேறு எதுவும் புனையப்பட்டு இருப்பதாக இதுவரைக்கும் செய்தி இல்லை. மேலும் கிடைத்துள்ள இந்த பல்சந்த மாலை பாடல்கள்ல வெள்ளார் நுதலிய நீதிமன்றே சென்று மேவுதின் சூது அப்படின்னு இந்த பாடல் தொடங்குகிறது. இந்த பாடல் தொடர்கள்ல இயவனராசன், கலுபா, கலுல்பா, கலுபதி என்ற சொற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. பொதுவா யவனர் என்ற சொல் சங்க இலக்கியங்களிலும் பின்னர் சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, பெருங்கதை ஆகிய படைப்புகளிலும் தமிழகம் புகுந்த பிற நாட்டாரை குறிக்க கையாளப்பட்டுள்ளது. இந்த சொல்லின் பிரயோகம் இறுதியாக பதிமூணாம் நூற்றாண்டை சேர்ந்த நச்சினார்க்கினியது உரையிலும் காணப்படுகிறது. பிற்கால இலக்கியங்கள் எதிலும் காணப்படாத இந்த சொல் பல் சந்த மாலையில் தான் இடம்பெற்றுள்ளது. இந்த காரணத்தினால் இந்த நூல் பிற்கால இலக்கியம் அல்ல என்பதை உறுதிப்படுத்த முடிகிறது. அடுத்து கலுபா என்ற சொல்லின் ஆதாரத்தை கொண்டு அல்லாவை தொழுகின்ற இயவனர்களது அரசன் கலுபா என்பதும் வச்சிர நாட்டில் வகுதாபுரிக்கு இறைவன் என்பதும் பெறப்படும் காலிப் என்ற அரபு சொல்லின் தமிழாக்கம் தான் இந்த கலூபா என்ற சொல் என்பது சிலரது முடிவு. இந்த சொல்லின் அரபு வழக்கை ஆய்வு செய்யும் பொழுது அந்த முடிவு பொருத்தமற்றது என்பதும் தரப்படுகிறது. சிரியா நாட்டிலும் ஸ்பெயின் நாட்டிலும் எட்டாம் நூற்றாண்டிலிருந்து பதிமூணாம் நூற்றாண்டு வரையிலும் ஆட்சி புரிந்த அப்பாசிய மன்னர்களும் பத்து பன்னிரண்டு நூற்றாண்டுகள்ல மிஸ்ரு நாட்டை ஆட்சி செலுத்திய பாத்திம கிளை அரசர்களும் தங்களது பெயர்களுடன் இணைத்து கொண்ட அரசியல் விருது பெயர் இறைவனது பிரதிநிதி என்பதே இந்த சொல்லின் பொருளாகும். அண்ணல் நபிகள் நாயகத்தை குறிக்க திருமறையில கலிபத்துல் ரசூல் என்றும் கலிபா ஏ ரசூல் என்றும் பிரயோகம் வந்துள்ளது. ஆனா இந்த பாடல்களை எளிதாக கலிபா என குறிப்பிடாமல் கலுபா என குறிக்கப்பட்டுள்ளது. கலிமில்லா, அதாவது இறையருள் பெற்ற வெற்றியாளன் என்ற பொருள் என்ற அரபு சொல்லின் திரிபாக இந்த சொல் அமைதல் வேண்டும் என எண்ணுவதற்கும் இடமளித்திருக்கிறது. கிபி ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு முதல் ஸ்பெயின் நாட்டை ஆட்சி செய்த முகமது அபு அல் அகமது என்ற பேரரசன் இதே விருதை புனைந்து கொண்டு இருந்ததும் ஈண்டு சிந்திக்கத்தக்கதாக இருக்கிறது. அதனால இந்த சொல்லை பல்சந்த மாலை ஆசிரியர் பயன்படுத்தியதிலிருந்து இந்த நூல் பதிமூணாம் நூற்றாண்டிற்கு பிற்பட்டது என முடிவுக்கு வருதல் பயனுள்ளதாக இருக்கும். ஆனா இலங்கை பேராசிரியர் ஒருவர் பல்சந்த மாலை பாடலின் இலக்கண அமைதியை ஆய்வு செய்து இந்த இலக்கியம் பதிமூணாம் நூற்றாண்டிற்கு முற்பட்டது என கருத்து தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த பல்சந்த மாலையின் பாட்டுடை தலைவனாகிய கலுபா பச்சிர நன்னாட்டு வகுதாபுரிக்கு இறைவன் என்பது அந்த மாலையில் சொல்லப்படுகிறது. இதற்கு ஒரு பாடல் வரிகளும் இருக்கிறது.
நகுதாமரை மலர் வாவி சூழ் வச்சிர நாடர் தங்கள் வகுதா புரியென்ன என்ற பாடலிலிருந்து இதுவும் பெறப்படுகிறது. ஆனா தமிழகத்தில் வச்சிர நாடும் வகுதாபுரியும் எந்த பகுதியில் எந்த கால எல்லையில் அமைந்திருந்தன என்பதை புலப்படுத்த போதுமான ஆதாரம் இல்லை. இஸ்லாமியரது கோ நகரமான பகுதாதை போன்று சிறப்புற்றிருந்த பெருநகர் என்ற பொருளில் வகுதாபுரி என இலக்கிய வழக்கு பெற்றிருப்பதாக சில நூல் ஆசிரியர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். எகிப்து நாட்டு பட்டணமான காஹிரா, அதாவது கெய்ரோவிலிருந்து குடிபெயர்ந்து வந்தவர்கள் என்ற பொருள் கொள்ளும்படி காயல்பட்டின முஸ்லிம்கள் இலக்கிய வழக்காக காயல் பட்டினத்தை காயினூர் என வழங்கி இருப்பதும் இங்கு நினைவு கொள்ளத்தக்க ஒன்று. நூறு நாமா பாடிய வகுதை அகமது மரைக்காயர் காயலின் வளமையை கூற காகிரு நாட்டு வளம் என்ற பகுதியை அந்த நூலில சேர்த்து இருப்பது இங்கு குறிப்பிடத்தக்க வேண்டியது ஒன்று. அந்த புலவர் காகினூர் ஆகிய காயலை வகுதை நன்னாட்டில இருப்பதாக பாடியிருக்கிறார். களவியல் காரிகையை பதிப்பித்த பேராசிரியர் திரு வையாபுரி பிள்ளை வகுதாபுரியை இக்காலத்தில் காயல் பட்டினம் என வழங்குவார் என்று கருத்து தெரிவித்திருக்கிறார். ஆனால் முற்காலத்துல வகுதாபுரி எந்நாடும் கொண்ட இறைவன் வச்சிர நாடான் மானபரன் செய்ய வகுதாபதி கிரைவன் என பெரும் புலவர் உமரு கத்தாப் அவர்கள் வள்ளல் சீதக்காதி மரைக்காயரது திருமண கோலத்தை கண்ணார கண்டு களி கூர்ந்து திருமண வாழ்த்து பாடும் பொழுது வச்சிர நாட்டையும் வகுதியையும் குறிப்பிடுகிறார். இன்னும் சீதக்காதி நொண்டி நாடக ஆசிரியரும் வகுதியில் வாழ் மண்டலிகன், அதாவது அதோட பாடல் திருவுலாவிய வகுதை நகர் வரு கருணை வாருதி வகுதை நகர் சீதக்காதி என வள்ளல் சீதக்காதி மரைக்காயர் கீழக்கரை மாளிகையில் கொலுவீற்று சிறப்புற்று இருந்ததை பாடியிருக்கிறார். இவர்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக காயல்பட்டினத்து புலவர் நாயகமான செய்கு அப்துல் காதிர் நயினார் லப்பை ஆலிம் புலவர் அவர்கள் கீழக்கரை தான் அந்த காயல் வகுதை என்பதை பவ தடையறுத்து பலன் தரு நெறியின் தவத்துறை பயிலூறு சான்றோர் வாழும் வகுதை எம்பதியான் என்றும் வையமெல்லாம் தனி கீர்த்தி வழங்க வரும் கருணை முகில் வகுதை வேந்தன் என என்று கீழக்கரை வள்ளல்கள் முகமது காசிம் மரைக்காயரையும் செய்கு சதக்கத்துல்லா மரைக்காயரையும் புகழ்ந்து உரைப்பதுல இருந்து கீழக்கரை தான் புலவர் நாவில பொருந்திய வகுதை என்பது விளக்கமும் துலக்கமும் பெறுகிறது. மேலும் பதிமூணாம் நூற்றாண்டுல தமிழகத்தில் ஆங்காங்கு பரவலாக அரபிகள் தமிழக இஸ்லாமியராக நிலை பெற்றுக் கொண்டிருந்தனர். அப்பொழுது பாண்டிய பேரரசரான மாறவர்மன் குலசேகர பாண்டியனது ஆட்சியில தமிழகத்திற்கும் அரபு தாயகத்திற்கும் இடையில விறுவிறுப்பான குதிரை வாணிபம் நடைபெற்று வந்ததும் இதற்கு முக்கியமான காரணங்களில் ஒன்றாகும். தமிழ்ல தேர்ச்சி பெற்று காப்பியம் படைக்கின்ற தகுதியையோ அல்லது தமிழ் புலவர் ஒருவரது இலக்கிய படைப்பினை காணிக்கையாக பெறக்கூடிய தகுதியையோ இஸ்லாமிய பெருமகன் ஒருவர் அப்பொழுது பெற்றிருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. மேலும் அந்த நூற்றாண்டிலே இந்த நூலும் இயற்றப்பட்டிருந்தால் அதனை தொடர்ந்து இஸ்லாமிய இலக்கியங்கள் வேறு எதுவும் பதினாறாவது நூற்றாண்டு முற்பகுதி வரை ஏன் இயற்றப்படவில்லை என்ற கேள்வியும் எழுகிறது. அத்துடன் பதிமூணாம் பதினான்காம் நூற்றாண்டுகளில் தான் அரபிக்குடா பாரசீக பெருங்குடா நாடுகளில் இருந்து அரபிகள் பெருமளவில் மாபாரிலும் ஈழத்திலும் மலேசியா தீபகற்ப நாடுகளிலும் குடிபெயர்ந்து வந்துள்ளனர் என்பதை வரலாற்றில் அறியும் பொழுது அரபிகள் tamil சமுதாயத்துல இணைந்து கலந்து தமிழக இஸ்லாமியர்களாக tamil மக்களாக மாறியது பதினைந்து பதினாறாவது நூற்றாண்டு என முடிவிற்கு வருவதே ஏற்புடையது ஒன்றாகும். அதனால அவர்கள் பேசும் தமிழை பிறப்பு தமிழாக கொண்டு பெருமையுடன் வாழத் தொடங்கியதும் அந்த நூற்றாண்டுகளில் தான். பதினான்காம் நூற்றாண்டின் இடையில தமிழகம் வந்த அரபு நாட்டு பயணியான திமிஸ்கி கிழக்கு கடற்கரை பட்டணமான பத்தினி என்ற பட்டணத்தை குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ஊருக்கு அடுத்துள்ள வஜ்ரம் அல் தவாப் என்ற கோயில் இருப்பதாகவும் அந்த கோவிலுக்கு இந்து சமய மக்கள் பக்தி பரவசத்துடன் வந்து பூமியில உருண்டு புரண்டு சென்று தங்களது நேர்த்திக்கடனை செலுத்துவதாக தமது குறிப்புகள்ல பதித்திருக்கிறார். வஜ்ரம் என்பது தருப்பை புல்லை குறிப்பதால் இந்த ஊர் திருப்புல்லானியாக அமைதல் வேண்டும். மேலும் ராமகாதை பொருள் நயந்து நன்னூல் நெறியடுக்கிய புல்லில் கருணையின் கடல் கடந்தது என்று ராமன் அங்கு புல்லை பரப்பி படுத்திருந்ததாக குறிப்பிடுவதும் மற்றும் இன்னொரு பிற்கால இலக்கியமான புள்ளையந்தாதி விருப்புற புற்பரப்பி ஆங்கன விரும்பி தூங்கும் தருப்பையான் என குறிப்பிட்டிருப்பதும் இங்கு சிந்திக்கத்தக்க ஒன்று. அண்மையில மேற்கொண்டுள்ள ஆய்வுல இருந்து பத்னி என்பது ராமநாதபுரம் வட்டத்துல உள்ள பவித்திர மாணிக்கப்பட்டினம் என்ற பெரிய பட்டினம் என்பதும் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. அதனால வஜ்ரம் அல் தவாப் உள்ள நாடு, புல்லாரணிய நாடு, புல்லங்காடு நாடு, வஜ்ர நாடு, பாண்டிய நாட்டு கிழக்கு கடற்கரையில் இஸ்லாமியர் வாழ்ந்த இஸ்லாமிய குறுநில மன்னர் ஆளுகைக்குள் அமைந்த பகுதி என்பதும் பெறப்படுகிறது. பன்னிரெண்டாம் நூற்றாண்டின் இறுதியில அரபிகள் பாண்டிய நாட்டில் வைப்பாறு, வைகை ஆகிய இரு நதிகளுக்கு இடையில மன்னர் வளைகுடாவை அடுத்த தென்கிழக்கு பகுதியில் பல இடங்கள்ல குடியேறி இருந்ததால் என்று பேராசிரியர் ஹுசைன் குறிப்பிடுவதும் இந்த பகுதியாக இருக்கலாம். மேலும் தமிழகம் வடுகரது ஆட்சியின் கீழே வந்த பிறகு பதினைந்தாம் பதினாறாம் நூற்றாண்டுல அங்கங்கு பாண்டிய இளவர்கள் விஜயநகர மேலாதிக்கத்திற்கு உட்பட்டவர்களாக பல ஊர்கள்ல குறுநில மன்னர்களாக இருந்து வந்திருக்காங்க. அவர்களை போன்று பிற்கால பாண்டியரது ஆட்சியிலும் அடுத்து மதுரை சுல்தான்களது ஆட்சியிலும் வாணிப அரசியல் செல்வாக்கு பெற்ற பல அரபிகளும் கிழக்கு கடற்கரை பகுதிகளில் குறுநில மன்னர்களை போன்று அதிகாரம் செலுத்தி வந்திருக்காங்க. கிபி ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டுல போர்ச்சுகீசிய தளபதி ரொட்ரிகோ காயல்பட்டினத்துக்கு வந்தபோது அந்த பகுதி அரபு மன்னரது ஆட்சிக்கு உட்பட்ட கோநகராக விளங்கியதை குறிப்பிட்டிருக்கிறார். கிபி ஆயிரத்தி ஐநூத்தி பதினஞ்சுல காயல் கடற்கரையை பற்றி குறிப்பிடும் பேராசிரியர் பர்போசா பழைய காயலையும் கீழக்கரை முஸ்லிம்களையும் குறிப்பிடும் பொழுது அங்கு அரசரை போன்று செல்வ வளமும் அரசியல் செல்வாக்கு மிக்க muslim ஒருவர் இருந்தார் என்றும் அங்குள்ள முத்துச்சிப்பி பாறைகளுக்கு அவர் தீர்வை வசூலித்து வந்தார் என்றும் அவரது ஆணைக்கும் தீர்ப்புக்கும் அனைத்து முஸ்லிம்களும் கட்டுப்பட்டு நடந்தனர் என்று வரைந்திருக்கிறார்.
கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூணுல அங்கு வந்த இன்னொரு போர்ச்சுகீசிய நாட்டை சேர்ந்த கிறிஸ்தவ பாதிரியார்கள் குழு ஒன்று அங்குள்ள இஸ்லாமியர் பெரும் எண்ணிக்கையினரான பரவர்களை அடக்கி ஆண்ட சூழ்நிலையையும், அதன் காரணமா கிபி ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டுல அந்த பரவர்கள்ல பலர் இந்து சமயத்திலிருந்து இயேசு மதத்திற்கு மதமாற்றம் அடைந்து விவரத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். மற்றும் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டுல ராமநாதபுரம் மன்னர் உடையான் திருமலை சேதுபதி வழங்கிய செப்பு பட்டயம் ஒன்றுல பொறிக்கப்பட்டுள்ள விருதாவளியில் அவர் வல்லமை மிக்க யவன அரசர்களை வென்றதாக தெரிகிறது. இந்த நிகழ்ச்சிகளில் இருந்து பதினாறாம் நூற்றாண்டு வரை இஸ்லாமியர்கள் தமிழகத்தின் சில பகுதிகளில் அரசியல் பிடிப்பு இருந்து வந்த விவரமும், இத்தகையதொரு குறுநில கிளார் தான் பல்சந்த மாலையின் பாட்டுடை தலைவனாகிய கலூபா என்பதும் ஊகிக்க முடிகிறது. அதோடு இஸ்லாமியர் முதல் தமிழ் இலக்கியமான ஆயிரம் மசாலா கிபி ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டுல அரங்கேற்றம் பெற்றதில் இருந்து தொடர்ந்து அடுத்தடுத்து பல இஸ்லாமிய தமிழ் இலக்கியங்கள் தமிழுக்கு கிடைத்திருக்கிறது. மேலும் தமிழ் இலக்கியத்தில் மாலை என்ற பகுப்பை சேர்த்த சிற்றிலக்கியம் எப்பொழுது படைக்கப்பட்டது என்ற ஆய்வையும் இங்கு மேற்கொள்ளுதல் பயனுடையதாக அமையும் என்பது உறுதி. முதல் முறையா தமிழ்ல மாலை என்ற சிற்றிலக்கியம் பதினெண் கீழ்கணக்கு நூலான திணைமாலை ஐம்பதுக்கு பிறகு ஆறாவது நூற்றாண்டுல காரைக்கால் அம்மையாரது திருவிரட்டை மன்னி மாலையும், எட்டாவது நூற்றாண்டுல புலவரது மூத்த நாயனார் இரட்டை மணிமாலை, சிவபெருமாள் திருவிரட்டை மணிமாலையும் என்பது உறுதி. முதல் முறையா தமிழ்ல மாலை என்ற சிற்றிலக்கியம் பதினெண் கீழ்கணக்கு நூலான திணைமாலை ஐம்பதுக்கு பிறகு ஆறாவது நூற்றாண்டுல காரைக்கால் அம்மையாரது திருவிரட்டை மன்னி மாலையும், எட்டாவது நூற்றாண்டுல என்ற புலவரது மூத்த நாயனார் இரட்டை மணிமாலை, சிவபெருமாள் திருவிரட்டை மணிமாலையும், பதினாறாவது நூற்றாண்டுல நம்பியாண்டார் நம்பியின் திருவுலா மாலையும் வெளிவந்திருக்கிறது. பதினாறாவது நூற்றாண்டுல இறுதியில் வாழ்ந்த இஸ்லாமிய பெருமகனான வண்ண பரிமள புலவர் அதிசய புராணம் என்ற ஆயிரம் மசாலாவை படைத்து அளித்திருக்கிறார். அவரை அடுத்து ஆலி புலவரது மீ ராஜ்மாலை, கனக கவியரது கனகாபிஷே மாலை, உமறு புலவரது சீறா புராணம், பனி அகமது மரைக்காயரது சின்னச்சீரா போன்றவை தோன்றின. இவைகளுக்கெல்லாம் முன்னோடியாக பதினைந்து பதினாறாவது நூற்றாண்டுல பல்சந்த மாலை புனையப்பட்டு இருக்க வேண்டும் என்பது இலக்கிய வரலாற்று ஆய்வாளர்கள் ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒருமித்த கருத்தாகும். ஏற்கனவே பௌத்த, சமண, சைவ, வைணவ நெறிகளை தமிழ் இலக்கிய வார்ப்புகளாக அழகு தமிழ்ல வடித்து தமிழுக்கு அணி சேர்த்திருந்த அரிய பணியை தமிழக இஸ்லாமியரும் இந்த நூற்றாண்டுகள்ல இருந்து தொடர்ந்து வந்திருக்கிறாங்க. இதனால் இஸ்லாமிய நெறிகளை கூறும் நூற்றுக்கணக்கான சிற்றிலக்கியங்கள், பேரிலக்கியங்களை படைத்து இஸ்லாமிய தமிழ் என்ற தனியொரு பகுப்பினையும் தமிழுக்கு தந்திருக்கிறாங்க. இஸ்லாமிய தமிழர் என்று தொகுத்து அழைக்கும் வகையில மக்கள் பிரிவினராக அவர்கள் மாறியதும், அவர்களது வாய்மொழியான தமிழ் மொழி தாய்மொழி ஆகியதும், அதனை பயின்று பேசி ஆய்ந்து அகம் மகிழ்ந்து கன்னித்தமிழ்ல கனிவுறும் காவியங்கள் புனைய வேண்டும் என்ற வேட்கையும் அவங்களுக்கு எழுந்தது. காரணம், அப்பொழுது காப்பியங்களும் சிற்றிலக்கியங்களும் தமிழ்ல படைக்கப்பட்டு அவை தமிழ் மக்களால் பெரிதும் உவந்து ஓதப்பட்டு வந்தன.
இறை மனங்கமழும் தேவாரமும் திருப்பாசுரங்களும் இனிய இசையோடு முழங்கின. அவைகளை கேட்கும் பொழுதெல்லாம் அவர்களுக்கு நபிமார்களது வாழ்வும் நபிகள் நாயகம் முகமது அவர்கள் அருளிய உபதேசங்களும் அவர்களது நெஞ்சத்தை நெருடி இருக்கிறது. திருக்குரானும் தப்சீரும் ஹதீஸும் தாய்மொழியான தமிழ்ல இருந்தால் இதயத்துக்கு இன்னும் நெருக்கமாகவும் இதமாகவும் இருக்கும் என்ற எண்ணம் அவரிடம் இலையோடு இருக்கிறது. அதுவரை அன்றாட வாழ்க்கையில தொழுகை, பாராயணம், பிரார்த்தனை ஆகியவர்களுக்காக அரபு மொழியையும் திருக்குரானையும் ஆழமா பயின்று வந்த இஸ்லாமிய பெருமக்கள் tamil மொழியின் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி ஆகிய பகுப்புகளுக்கான ஏடுகளையும் ஆர்வத்தோட படிக்க ஆரம்பிச்சாங்க. அதன் முடிவு இஸ்லாம் எங்கள் வழி, இன்பத் tamil எங்கள் மொழி என பெருமை கொள்ளும் வகையில இலக்கியங்களை படைத்து தாய்மொழிக்கு அணிவித்து அழகு பார்த்திருக்காங்க. சுவைத்து சுவைத்து இன்பம் சுகம் கொண்டிருக்கிறாங்க. இஸ்லாத்தின் இலக்கான ஏகத்துவத்தை முழக்கமிடும் படைப்புகளாக இறை தூதர்கள் தாவூது நபி, சுலைமான் நபி, இப்ராஹிம் நபி, மூசா நபி, யூசுப் நபி, முகமது நபி ஆகியோர் பற்றிய புராணங்கள், அண்ணல் முகமது அவர்களது வாழ்க்கை வரலாறு பற்றிய காவியம், முகைதீன் அப்துல் காதர் ஜிலானி, ஏர்வாடி சுல்தான் சையது இப்ராஹிம், ஆஜ்மீர் குவாஜாஹப், நாகூர் சாகுல் ஹமீது ஆண்டகை ஆகிய இறைநேசர் பற்றிய இலக்கியங்கள், இன்னும் ஏராளமான சிற்றிலக்கியங்கள் இவை போன்றன. அந்தாதி, அம்மானை, அலங்காரம், ஏசல், கலம்பகம், கிஸ்ஸா, கும்மி, குறவஞ்சி, கீர்த்தனை, கோவை என்று tamil புலவர்களால இலக்கிய வடிவுல இஸ்லாமிய tamil புலவர்களால் இவை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இவைகள்ல கிஸ்ஸா, முனாஜாத், மசாலா, நாமா, படைப்போர் என்பன முழுவதும் தமிழுக்கு புதுமையான கலை வடிவங்கள், இலக்கிய படைப்புகள். கன்னித்தமிழுக்கு இஸ்லாமியர் வழங்கிய காணிக்கைகளாக காலமெல்லாம் கட்டியம் கூறி இவை நிற்கிறது. இத்தகைய எழில்மிகு இலக்கியங்களை இஸ்லாமிய புலவர்கள் படைப்பதற்கு அவர்களது tamil உணர்வு காரணமாக இருந்தாலும் அவைகளை அன்று ஆவலுடன் ஏற்றுக்கொள்வதற்கு அனைத்து இஸ்லாமியர் மட்டுமல்லாமல் அன்றைய tamil கூறும் நல்லுலகம் முழுவதுமே முனைந்து நின்றிருக்கிறது. இல்லையெனில் இத்தனை இலக்கியங்கள் தமிழக இலக்கிய வரலாற்றுல அடுத்தடுத்து தலையெடுத்து இருக்க முடியாது. அப்படின்னு குறிப்பா சொல்றோம்னா, வடுகர்களது ஆட்சியில வடமொழியும் தெலுங்கும் அரசியல் ஆதரவு பெற்ற அரசின் மொழியான பேறு பெற்ற நிலையில தமிழுக்கு இவ்வளவு சிறப்பா, அதிலும் tamil இலக்கிய உலகிற்கு புதியவர்களான தமிழக இஸ்லாமிய புலவர்களால் இதற்கு சான்றாக இரண்டு வரலாற்று நிகழ்வுகளை இங்கு குறிப்பிடுவது மிகவும் பொருத்தமாக இருக்கும். நமக்கு கிடைத்துள்ள இஸ்லாமிய இலக்கியங்கள்ல தொன்மையாக கருதப்படுவது ஆயிரம் மசாலா என்ற அரிய நூல் மதுரையில் இருந்த tamil சங்கத்தினர் முன் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டுல அரங்கேற்றம் பெற்றுள்ளது. இதனை அந்த நூல் ஆசிரியரது பாயிரம் அந்தமுரு மதுரைதனில் செந்தமிழோ சங்கத்தில் அரங்கமேற்றி என்று அறிவிக்கின்றது. மற்றொரு நிகழ்ச்சி, இந்நூலை அடுத்து இஸ்லாமிய tamil உலகிற்கு கிடைத்த இணையற்ற இலக்கிய கொடை ஆழி புலவரது மிஸ்ராஜ் மாலையாகும். இதனை புனைந்த செவ்வல் மாநகரின் செந்தமிழ் புலவர் இஸ்லாமியர்கள் மிகுதியாக வசிக்கும் கோட்டாறு நகரில் அரங்கேற்றுவதற்கு ஆசைப்பட்டார். அதற்கான முயற்சிகளை ஈடுபட்டிருக்கிறார். என்றாலும் அன்றைய நிலையில இஸ்லாமியருக்கு இலக்கிய படைப்பு ஒன்றின் அரங்கேற்றம் என்பது அவர்களது முற்றும் புதுமையான செயலாக இருந்திருக்கிறது. இதனால் அந்த முயற்சியில் ஈடுபாடும் இணக்கமும் இல்லாது இஸ்லாமியர் காணப்பட்டிருக்காங்க. என்றாலும் அதே நகரில் வாழ்ந்த இந்து கைக்கோளர் தலைவரான பாவாடை செட்டியார் என்ற பைந்தமிழ் ஆர்வலரது முயற்சியினால் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறுல கோட்டாறு கைக்கோளார் கூடிய சபையில சிறப்பாக அரங்கேற்றம் பெற்றிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிகளை இன்றும் நினைக்கும் பொழுது நெஞ்சமெல்லாம் tamil போல இனிக்கிறது. தாய்மொழியான tamil சாதி, இனம், மதம் ஆகிய குறுக்கு கோடுகளை கடந்து நாயக மொழியாக விளங்கி வந்துள்ளதை இந்த நிகழ்ச்சிகள் நமக்கு நினைவூட்டுகிறது. மேலும் இவை போல தொழுகை, நாச்சியார், பசியாறுதல், வெள்ளாட்டி, குடிப்பு, பெண்டுகள், நடையன், நோவு போன்ற தனி tamil சொற்களும் தமிழக இஸ்லாமியரது வழக்குல இன்றும் இருந்து வருவது tamil மொழிக்கு பெருமை சேர்ப்பதாகும். இதுவே இலக்கிய சான்றோடு தமிழக முஸ்லிம்களின் வரலாறு. நன்றி, வணக்கம்.